ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்னைக்கு தான் கடலுக்குள்ள போக போறோம். நம்ம அண்டர் வாட்டருக்குள்ள போய் வீடியோ பண்றதுக்காண்டி கோபுரம் ஹீரோ நைனை கொண்டு போறோம் பாருங்க. தண்ணிக்குள்ள போய் சங்கு எடுக்க போறேன். அதே மாதிரிக்கு மீன் கனவா ஏதாவது வந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாங்க. இப்போ நாங்க எங்க வள்ளத்துல வந்து ஆட்கள் வர வேண்டியது இருக்கு, அதனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு வள்ளங்களும் கடலுக்குள்ள போக ஆரம்பிச்சுட்டு பாருங்களேன். இப்போ நம்ம மாப்பிள்ளை பீ பீட்ரு இன்சியஸ் வல்லம் கிளம்ப ஆரம்பிச்சுட்டு இப்போ க கடலுக்கு போறதுக்கு தயாராகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கரைக்கட்டை அவுத்து விடுறாங்க பாருங்க.
வண்டியோட இடம் சொன்னா நான் சொல்றேன்.
இப்போ நம்ம வள்ளத்துல வந்துட்டோம். இப்போ ஆள்கள் எல்லாமே க வந்துட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துல கரைக்கட்டை அவுத்துட்டு கடம் கிளம்பு கடலுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதுதான் வந்து நாங்க பார்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்களுக்கு வந்து கரைக்குள்ள வந்து மணல் வந்து மேடாகிட்டே வருது. இப்போ அதனால அந்த மணலை எல்லாத்தையுமே தோண்டி எடுக்கிறக்காண்டி தான் அந்த இதை வந்து வந்திருக்குங்க, வந்து கடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயும் கிடக்கும். நான் இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்வைப் பண்ணாமே பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து ஆங்கரை இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நூறு கிலோ இருக்குங்க அந்த ஆங்கர் மட்டுமே. ஏன்னா இது வந்து சேறு கிடக்குங்க அந்த மணல்ல வந்து கரைக்குள்ள வந்து, அதனால வந்து நங்கரம் பதஞ்சு போய் கிடக்கும். பாருங்க இப்படி சேரா இருக்கு பாருங்க நங்கரம் ஃபுல்லா.
முழு ஆங்கனும் உள்ள போயிட்டு.
நம்ம இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இடத்துக்கு போறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஓட்டு, இங்க இருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஓடணும். இப்போ வந்து காலையில கறிக்காண்டி மீன் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இருங்க நான் காட்டுறேன் என்ன மீன் வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சாகுல் பைய சொல்லுவாங்க பாருங்க.
எப்பா இன்னைக்கு வெலை மீன் வெலை மீன் குழம்பு வைக்கிறோம். வச்சு வெலை மீனை பொரிச்சு இன்னைக்கு பருப்பு கூட்டு.
சாகுல் பாயோட கைப்பக்குவத்தை சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து என்ன சமையல் வச்சாலுமே வெஜ் வெஜிடேரியன் வச்சாலும் சரிதான், நான்வெஜ் வச்சாலும் சரிதான், கைப்பக்குவம் பயங்கரமா இருக்குங்க. ஆஹ் சாகுல் பாயின் கைப்பக்குவம் தூக்கத்திலும் அந்த கையை நக்கும் அப்படிங்கிற மாதிரிக்கு பயங்கரமா இருக்கும். செமையான உள்ள டேஸ்டா வைப்பாரு. இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்குங்க. கொஞ்ச நேரத்துல சமையல்லாம் வேற லெவல்ல ரெடி ஆயிரும்.
இப்போ இந்த ஜிபிஎஸ் நம்பரை பார்த்து தான் நம்ம வந்து நம்ம பதிவு போய்கிட்டு இருக்கோம். அந்த ஜிபிஎஸ் உதவியால தான் நம்ம வந்து ஒரு இடத்துல போய் தொழில் பார்க்க முடியும். இது இல்லைன்னா தொழில் பார்க்க முடியாதுங்க. இப்போ சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாப்பாடு பானையை மேலே தூக்கிட்டாங்க. இன்னும் வந்து உள்ள குழம்பு சட்டியும் பருப்பு கூட்டும் தான் இருக்குது. இப்போ அதையும் மேலே தூக்கிடுவாங்க.
ரெடி ரெடி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நாங்கள் கடலுக்குள்ளே போகும்போது எப்பவுமே தீஞ்சாம வாங்கிட்டு போவோம். சோத்துக்கு தொ தொட்டு சாப்பிட்றக்காண்டி முறுக்கு, மிச்சர், அதுக்கப்புறம் இனிப்பு, டார்க் ஃபேன்சி பிஸ்கட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போவோம். கேக்கு, பன்னு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவோம். இப்போ நம்ம அண்ணன் வந்து சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் குழம்பும் ப பருப்பு கூட்டும் வச்சுருக்காங்க நம்ம சாகுல் பாய் வந்து. இப்போ நம்ம ரூபை வந்து தட்டை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தட்டை வச்சு தான் நம்ம வந்து கடலுக்குள்ளே வேலையே செய்ய முடியும். இதை வச்சு தான் நம்ம தோண்ட முடியுங்க. இப்போ அண்ணன் நம்ம அண்ணன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பாடு வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்பவுமே நம்ம சாகுல் பாய் சமையல் வந்து வேற லெவலில் அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ வள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு ஆட்களுமே சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இடம் வேற பக்கத்தில் நம்மளுக்கு நெருக்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம அந்த லொக்கேஷனில் போய் சேர்ந்துருவோம். இப்போ அதனால நான் தட்டெல்லாம் எடுத்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப வயிறு பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு நம்மளுக்கு வந்து. நம்ம சங்கு எடுக்கிற லொக்கேஷன் பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ ஆட்கள் எல்லாருமே சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு வயிறு பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு அதோட நம்மளும் சோறு போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு அரை மணி நேரம் ஆகும் நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு. அதே மாதிரி நம்ம சாகுல் பாய் வந்து வெலை மீன் குழம்பு பருப்பு கூட்டம் வச்சுருக்காங்க. வேற லெவலில் சுவையாக இருக்கும் வெலை மீன். வெலை மீன் குழம்பு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். கா சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்பமாக இருக்குங்க வெலை மீன் குழம்பு. அதுவுமே சாகுல் பாய் செய்கிற சமையலை பொறுத்த வரைக்கும் குறைய சொல்ல வேண்டாம். வீட்டில் செய்கிற சமையலோட கடல் மேலே சாகுல் பாய் செய்கிற சமையல் வந்து இன்பமாக இருக்கும். இப்போ நாங்கள் நங்கரம் தள்ளுற லொக்கேஷனை ரீச் பண்ணியாச்சு. இப்போ நங்கரத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடலுக்குள்ளே போட்டுருவோங்க.
இப்போ ஆட்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு சொல்ல வேண்டாங்க, வேற லெவலில் அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டுட்டு தான் இப்போ வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். அணியமரை வந்து இப்போ நங்கரத்தை கொஞ்சம் நேரத்தில் கடலில் போட்டுருவோம். இப்போ பக்கத்துலேயே டீப்பு கணக்காக கட்டியிருக்கோம் பாருங்க. இதை நாங்கள் நங்கரத்தை தூக்க முச்சில் வந்து கடல் ஆழமாக இருக்கும். நூறு கிலோ நங்கரங்கிறனால எங்களால் அவ்வளோ பேரும் சேர்ந்து இழுத்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து இதில் ஏர் ஃபுல் பண்ணி விட்டுருவோம். அதோட அந்த ஏர் ஃபுல் பண்ணுறதுக்காண்டி இந்த ஓஸ் மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க. இந்த ஓஸ் மூலியமாக அந்த டீப்புக்கு வந்து ஏர் போயிடும். அப்படி ஏர் போயிருச்சு அப்படின்னா அந்த டீப்பு ஆட்டோமேட்டிக்காக தண்ணிக்கு மேலே மிதந்துரும். நங்கரை தூக்கிட்டே மிதந்துருங்க. நூறு கிலோ நங்கரத்தையும் தூக்கிட்டே அந்த டீப்பு மிதந்துரும்.
வர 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 டீப்பு வர டீப்புக்கு வர நோட்டு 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 வா ஐயா
இது வந்து அந்த ஓஸோட மறுபக்கம். நங்கரத்தை தூக்க முச்சில் இந்த கவர் பிளாஸ்டிக் கவரை வந்து கழட்டிட்டு நம்ம வந்து ஏர் ஃபுல் பண்ணி விடுவோம். ஏர் ஃபுல் பண்ணி பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ஆங்கர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மிதந்துரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன்.
மடக்கு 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 மடக்கிறது.
இப்போ ஆட்கள் எல்லாருமே போருக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போய் எல்லாருமே கடந்து தோண்ட ஆரம்பிச்சிட வேண்டியது. அந்த தட்டை எடுத்துட்டாங்க. இப்போ அவங்கவுங்களுடைய டைவிங் மாஸ்க்கை வந்து அவங்கவுங்க எடுத்துக்கிடுவாங்க. எல்லாத்துக்குமே தனித்தனியாக டைவிங் மாஸ்க்கு, அதே மாதிரிக்கு அவங்கவுங்க அந்த காலில் மாட்டுறதுக்கு இந்த ஸ்டீல் தட்டு, நம்ம ஜான்குமார் யூஸ் பண்ணுறது வந்து ஸ்டீல் தட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. மற்ற எல்லாருமே அலுமினிய தட்டு யூஸ் பண்ணுவோம். ஸ்டீல் தட்டு வந்து கரையவே கரையாதுங்க. இந்த தட்டை மாட்டிட்டு மிதித்தோம் அப்படின்னா தான் சங்கு பெரிய பெரிய சங்குகளாக வரும். இப்போ அதை எடுக்கிறக்காண்டி தான் இப்போ ஆட்கள் எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். சங்கு எடுக்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கிட்டு ஆல் கொடுத்துட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம விண்டு ஃபிஷர்மேன் சேனலுக்கு கொடுங்க. இப்போ நம்ம அண்ணன் வந்து ரெடி ஆகிட்டாங்க தண்ணிக்குள்ளே பாயிறதுக்கு. தண்ணிக்குள்ளே இறங்கி தான் நம்ம வந்து வெள்ளை சங்கு எடுக்கிறோம். இப்போ பக்கத்தில் உள்ள வள்ளத்துலேயுமே ஆட்கள் எல்லாருமே தண்ணிக்குள்ளே இறங்கி சங்கு எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம அருணாச்சலில் வந்து எடுத்துக்காட்டுறது வந்து கச்சா. இந்த கச்சால தான் நம்ம சங்கை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி போடுவோம். அது கூடவுமே கம்பியும் இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் இது எல்லாத்தையுமே. இப்போ நம்ம அண்ணன் வந்து இடுப்பில் வந்து கெட்டுவாங்க, இந்த ரெகுலேட்டரை கட்டுவாங்க. இந்த ரெகுலேட்டர் மூலியமாக தான் நம்ம வந்து சுவாசிக்க முடியும் தண்ணிக்குள்ளே போய். இது இல்லை அப்படின்னா மூச்சு முட்டி நம்மளுக்கு வந்து சுவாசிக்க காற்று கிடைக்காது உள்ளக்க. இப்போ நம்ம அண்ணன் வந்து நல்லா ரெகுலேட்டர் கயிறை வந்து நல்லா இறுக்கி கட்டுறாங்க. அவுறாத அளவுக்கு கட்டிடணும். அவுந்துட்டு அப்படின்னா நம்மளை தண்ணிக்குள்ளே வந்து ஏர் கிடைக்காது. அதனால நல்லா இறுக்கி கட்டிடுவோங்க. நம்ம அண்ணன் வந்து தண்ணிக்குள்ளே பாஞ்சிட்டாங்க. இன்னும் வந்து அவங்க உள்ளே இறங்கி சங்கு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நானும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாஞ்சிருவேன். தண்ணிக்குள்ளே போய் சங்கு எடுக்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவை நான் போடுவேன்.
இவ்வளவு நேரம் நம்ம கோப்ரோ ஹீரோ நைனை வச்சு தண்ணிக்குள்ள அண்டர் வாட்டருக்குள்ள வீடியோ எடுத்திருந்தோம். அடுத்த வீடியோ வந்து வரும். இப்போ வந்து நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து கரையை போக போறோம். இப்போ சங்கு எல்லாத்தையுமே தூக்கிட்டோம் பாருங்க. இதுக்கு அடுத்த வீடியோ தான் நம்ம அண்டர் வாட்டருக்குள்ள போட்ட வீடியோ வந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு இன்ஜினுமே அடிச்சு விட்டோம். இப்போ கம்ப்ரஷன் இன்ஜின்லேருந்து அந்த ஓசு மூலியமாக நம்ம ஆங்கரில் கட்டியிருந்த அந்த டியூப்புக்கு வந்து நல்லா ஏர் ஃபுல்லாயிரும். ஏர் ஃபுல்லாயிருச்சு அப்படின்னா அந்த ஆங்கரை மே தூக்கிட்டு மிதந்துரும். இப்போ இருங்க காட்டுறேன். இப்போ நம்ம டினோ யாரோ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி காட்டினா கடைசியில் பார்த்தா நம்ம விக்கி ப்ரோ போட்டு தான் போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து க கடலுக்குள்ளே போய் கனவா பிடிக்க போய்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன், கடலுக்குள்ளே போய் நம்ம கனவா எப்படி பிடிக்கும்னு. இப்போ இந்த டியூப் வந்து நல்லா மேலே மிதந்துட்டு பாருங்களேன். கடலுக்கு மேலேருந்து நங்கரத்தை தூக்குறது மட்டும் தான் வேலை. நம்ம கடலுக்கு அடியிலேருந்து நங்கரத்தை இழுத்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு நூறு கிலோ உள்ள நங்கரங்க. இப்போ இந்த டீப்பு மூலியமா நங்கரம் எப்படி கிளம்பிச்சுன்னு நீங்களே பாத்தீங்க. இப்போ இதுல தண்ணிக்குள்ள இருந்து மேலே கிளப்புற வரைக்கும் தாங்க நங்கரம் வெயிட்டே தெரியும். இங்க பாருங்க, நம்ம ரூபனை பாருங்க, ஒத்தால அந்த நூறு கிலோ நங்கரத்தையும் தூக்கிட்டாங்க. பாருங்க, ஒத்தால பிடிச்சி இழுத்து போட்டான்.
நான் ஒண்ணு எத்தனை சொல்லுங்க, மெயின் அடைச்சு மெயின் அடைச்சு அது கால் ஆள் ஓடிந்துலாம்.
இன்னும் அவ்வளவுதாங்க, கரையை போய்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வேற மதிய சாப்பாடு இந்த உள்ள சட்டியில இருக்கு. சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதாங்க.